ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குழிப்பணியாரம் mavu எப்படி அரைக்கிறது அப்படின்றத பற்றியும் அரைச்ச மாவு வச்சு இனிப்பு பணியாரமும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து mavu batter வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், இல்லைன்னா அரை ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே வந்து மொத்தமாக சேர்த்து கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் புளிக்க விடணும் mavu. ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுடுங்க. புளிக்க வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மட்டும் நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். மீதியெல்லாம் வந்து நான் கார பணியாரம் தான் செய்ய போகிறேன். ஸோ வந்து நான் ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சம் கருப்பட்டி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை, வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஜஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டால் போதும். கொஞ்சம் மாவு எடுத்து அது கூட இந்த தண்ணி கருப்பட்டி கரைசலை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். மாவு கொஞ்சம் கெட்டிமாக இருந்தால் தான் நம்ம ஸ்வீட் சேர்க்கும்போது கொஞ்சம் மெல்ட் ஆகும்போது கரெக்டாக இருக்கும். கூடவே வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய் தூள் இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்துட்டு பணியாரக்கல் வச்சுட்டு சுற்றிர கொஞ்சம் எண்ணெய் நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் செஞ்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இது போல் எல்லா சைட்லேயும் வந்து ஊற்றிட்டு லிட்டு போட்டு மூடி நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறம் ஆன பிறகு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் அளவுகளோடு நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.